நேச்சர்ல உண்டான குகை.
பார்ப்போம். அந்த பக்கமும் சத்தம் கேக்குது. அப்ப எல்லாரும் அந்த பக்கம் போய் இந்த இடத்த பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல.
முதல்ல ஒரு
வணக்கம் friends, welcome to my channel. நான் இப்போ நேபாளத்தோடைய மிக முக்கியமான ரெண்டு குகை கோவில்கள், ரெண்டு சிவன் கோவில்கள் போன எக்ஸ்பீரியன்ஸை இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். மனிதனால் உருவாக்கப்பட்ட குகைகள் இருக்கு. அதெல்லாம் வந்து முக்திநாத்தில் பக்கத்துல ஜோம்சன் கிட்ட முஸ்டாக்குங்கிற இடத்துல 10,000 குகைகள் இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எதனால் இந்த மனிதர்கள் இவ்வளோ குகைகளை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு இன்னை வரை கண்டுபிடிக்கல. அதுல மம்மிஸ்ன்னு சொல்லக்கூடிய 2000 3000 வருடத்துக்கு முன்னாடி உள்ள பழமையான மனித உடல்கள் வந்து டஜன் கணக்குல எடுத்தாங்க. அந்த மாதிரி நேபாளமும் குகையும் ஒரு மர்மம் தான். தரையிலேருந்து 155 அடி ஹைட்ல உருவாக்கி இருக்கிறாங்க. அது நிறைய அந்த குகைகளை பத்தி பேசினா நிறைய பேசலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ரெண்டு வந்து இயற்கையா உருவான கேவ்ஸ், குகைகள். இந்த குகைகள் வந்து சுண்ணாம்பு கற்களால் ஆனது. சுண்ணாம்பு கற்கள் வந்து நிறைய மழை பெய்யும் பொழுது கரைஞ்சு இயற்கையா உருவான பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி உருவான ரெண்டு மிக அழகான கேவ்ஸ், மகேந்திரா கேவும் குப்த மகாதேவ் கேவும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் வயசானவங்க வந்து அதுல எல்லா இடமுமே நீர் கசிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ரொம்ப குழந்தைகளோ வயசானவங்களோ போறது கொஞ்சம் கவனமா தான் பார்த்து போகணும். அந்த அளவு கொஞ்சம் ஸ்லிப்பரி இருக்க தான் செஞ்சது. பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. குப்த மகாதேவ் கேவ் வந்து ரொம்ப பெரிய கேவ். அந்த மாதிரி கேவ்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. அதுல சுயம்புவா ஒரு பெரிய சிவலிங்கம் இருக்கு. 450 படிகள் இறங்கி போகணும். 2950 மீட்டர் நீளமுள்ள ஒரு பெரிய கேவ். உள்ள ஃபால்ஸ்லாம் இருக்கு. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நல்லா ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது இயற்கையா உருவாக்குன சுண்ணாம்பு கற்களால் ஆன கேவ் அப்படின்னாலுமே கவர்மெண்ட் வந்து ரெண்டு பக்கமும் வந்து சரிஞ்சிராம உள்ள விழுந்துராம இருக்கிறதுக்கு அந்த மாதிரி பில்லர்லாம் கொடுத்து அந்த மாதிரி ஒர்க்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லாவே வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ரொம்ப வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த குப்த மகாதேவ் கேவ் போன இந்த நாங்கள் கேவ் போன எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ உங்களோட ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். அடுத்து ஒரு கேவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பிருந்தவாசினி டெம்பிள்ல இருந்து அது 2 கிலோமீட்டர்ஸ் தான்.
We are going from the inside the market.
மார்க்கெட்டுக்கு உள்ளோடி நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம இந்த கோவில்ல இருந்து அந்த கேவுக்கு போற வழியில உள்ள மார்க்கெட் இது. இது ஸ்கூல்.
That's the rasta.
Many people come from the village.
நம்ம ப்ரோக்ராம் வந்து போக்ரால தான் லோக்கல் சைட் சீனு. இன்னைக்கு நைட் இங்கே ஸ்டே பண்ணிடுவோம். நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் வந்து நம்ம முக்திநாத் போக போகிறோம். இப்போ நம்ம மகேந்திரா கேவ் என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கிறோம். இங்கே என்ட்ரி டிக்கெட் உண்டு. நேபாள் மணிக்கு 80 ருபீஸு, நம்ம மணிக்கு 50 ருபீஸு. வாங்க இந்த கேவ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய டூரிஸ்ட் வந்திருக்கிறாங்க இந்த கேவுக்கு. இது டிக்கெட் கவுண்டர். இப்போ நம்ம கேவுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டோம். அந்த செக்யூரிட்டி நம்மளை welcome to Mahendra cave அழகாக
டிக்கெட் எடுத்துட்டு உள்ள என்ட்ரான்னா லாங் கேரிடர்ல நடந்து திருப்பி வந்து கொஞ்சம் திரும்பி ஸ்லோப்ல நடக்கிற மாதிரி இருக்கு.
வே டு இப்படி
கேவ் அப்படிங்கிறது வந்து பூமிக்கு கீழே இருக்கிறது குகை. மொஸ்டாக்ல தான் பூமிக்கு மலைக்கு மேல கேவ்ஸ். இந்த மகேந்திரா கேவ் வந்து பூமிக்கு அடியில இருக்கிற கேவ்னால நம்ம கீழ் நோக்கி இப்ப இறங்கிக்கிட்டு இருக்கிறோம். நேபாளத்துடைய பழைய மன்னர் மகேந்திராவுடைய நினைவா இந்த குகைக்கு மகேந்திரா கேவ்னு வச்சிருக்கிறாங்க.
மகேந்திரா கேவ்னு இங்கே எழுதியிருக்குது. This is Mahendra cave. இப்போ இதுக்குள்ளேயே படிகள் இருக்குது. இதுலேயே நம்ம இறங்கணும்.
மேல இருந்து பார்க்கும்போது இந்த எலிப்பொந்து மாதிரி இருக்கக்கூடிய இந்த கேவுக்குள்ளதான் இப்ப நம்ம போக போறோம். படிகள் நெட்டு குத்துக்கா இருந்தாலும் சைட்ல கம்பி போட்டிருக்கிறாங்க, நம்ம பிடிச்சிட்டு இறங்க வாக்கா.
ரொம்ப கவனமாக இறங்கணும். ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது இந்த படிகள். குகை உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி போய் பார்ப்போம். குகை கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளிச்சம் தெரியுது. வந்திருக்கிறோம். வந்து இந்த கேவுக்குள்ளே இப்போ போய்கிட்டு இருக்கிறோம்.
அதிசயங்களும் மர்மங்களும் நிறைஞ்ச இந்த குகைகள் வந்து உலகம் முழுக்க நிறைய இருக்கு.
ரொம்ப கம்மியாக தான்
இதை பத்தி தனியா நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கணும்னா இது ஸ்பெலியாலஜி அப்படின்னு ஒரு இந்த குகைகளை பத்தின படிப்பு இருக்கு.
மேலே. ஆனால் பலாயிரம் வருடங்கள் ஆன அந்த அடையாளங்கள் மேலே டாப் வந்து
அதை செலக்ட் பண்ணி படிக்கிறவங்களுக்கு இப்ப நம்ம இந்த பாறைகளை வச்சு அவங்க எல்லாம் வந்து சொல்லிடுவாங்க, இது இத்தனை வருஷத்து பழமையான ஒரு குகை அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இருந்து நம்ம போகிற மாதிரி இருக்குது. தரையெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஏஜ் வந்து தெரியுது. அங்கங்கே இந்த மாதிரி சுவாமிக்கு சிலைகள் மாதிரி இந்த கற்பாறையில் உருவாயிருக்கு. அதில் வந்து பூஜைகள் மாதிரி கும்பிடுறாங்க.
இப்ப நம்ம போயிட்டு இருக்கிற இந்த ஒரு சந்து மாதிரி அமைப்புல வந்து ஒரு காலத்துல வந்து நீரோட்டம் இருந்திருக்கும். அது ரெண்டு பக்கம் இந்த பாறைகளை அரிச்சு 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 இந்த குகையை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கும். குகைகள் உருவாறதுக்கு மெயின் ரீசன் அதான்.
ரொம்ப கீழே வந்து கவனமாக பார்க்கணும். ரொம்பவே கரடு முரடாக இருக்குது. சைடில் வந்து இது நேச்சுரலாக உண்டான குகை. அங்கங்கே நல்ல வேளை லைட் போட்டிருக்காங்க, இல்லாட்டி நம்மளால் உள்ளே வரவே முடியாது. இது ரெண்டு பக்கம் போகுது. இந்த பக்கம் வந்து முட்டுது, அதனால் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் போய் பார்ப்போம்.
குரூப் குரூப்பாக வந்துட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். கீழே வந்து கவனமாக வரணும்.
ஆதிகால மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் இந்த குகைகள் தான் வசிப்பிடமா இருந்துச்சு.
ரொம்ப இந்த படிகள்லாம் ஒரு மாதிரி இருக்குது. படிகள்லாம் இல்லை, இயல்புலே உருவான அந்த கற்கள் பாறையினால நீர் கசிவு இருக்குது.
இப்போ இங்கே வந்து ஒரு
அதனால அங்கங்கே பாறையிலே உருவான ஒரு அம்பாள் மாதிரி உருவாயிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பூஜைகள் பண்ணியிருக்கிறாங்க. மேலே இருந்து நீர் கசிஞ்சிட்டு வருது. இதுக்கு மேலே போக முடியுமான்னு தெரியல. அந்த பக்கமும் சத்தம் கேட்குது. அப்போ எல்லாரும் அந்த பக்கம் போயிருக்கிறாங்க. அகலமாக சில இடங்கள்ல, சில இடங்கள்ல குறுகலா அப்படி இருக்குது.
ஓகே, நம்மளும் போவோம்.
சில இடங்கள்ல தண்ணி மேலேருந்து சொட்டுது, சில இடங்கள் காஞ்சிருக்கு. இது இங்கே அம்பாள் மாதிரி இன்னொரு பாறை உருவாயிருக்கு. இங்கெல்லாம் நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் எண்டுன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாரும் அவங்கவுங்களுடைய பிரார்த்தனைக்காக இந்த கற்களை வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. Finally we reached the end. We reached the cave. But இங்கே வந்து நம்ம செருப்பு போட்டுட்டு வர அலோவ் பண்ணுறாங்க. இல்லாட்டி இதில் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த இடம் ரொம்ப கவனமாக கீழே கால் வச்சு இறங்குற மாதிரி இருக்குது. நான் ப்ராப்பராக எந்த படிகளும் இல்லை, நம்ம பாறைகள் தான் படிகள் மாதிரி இருக்கு.
இப்போ குகையில உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு வந்துட்டோம். இங்க பூஜைகள் பண்ணி தர்றதுக்கு குருக்களும் அங்க இருக்கிறாங்க.
Thank you to Shiva. First of all, this cave was officially opened by public in 2017.
2017 only.
2017 Nepali BS.
Oh,
Now 2081. Thank you. Happy New Year also.
thank you. 2081 for Tamil calendar. Evening
Bikram Sambat, Nepal
வந்து இந்த
6 o'clock.
calendar.
குருக்களின் கூற்றுப்படி
Nepal.
New This is considered
2017 இந்த குகை வந்து திறக்கப்பட்டிருக்கு மக்களோட பார்வைக்காக.
Yeah.
அது வந்து நேபாளி calendar.
we shall fulfill by this year.
Nepali Calendar படி இப்போ வந்து 2081.
கசிஞ்சு உள்ள வார்த்தை இங்கே இருக்குது.
தண்ணி
இதை வந்து ஹோலி வாட்டர்னு
Oh, holy water, you have to valuable.
இதை வந்து நம்மளுக்கு
சொல்கிறாங்க. தீர்த்தமாக தர்றாங்க. அந்த ஒரு சின்ன கயிறில் அதை கெட்டி அந்த தீர்த்தத்தை எடுக்கிறார் குருக்கள். This is the holy water.
No love. Can we drink it?
Yeah, why not, sure?
Can I drink?
Why not, sure?
Thank you.
Cold.
Very fine, fine.
<laughs>
Please.
125 metre நீளம் இருக்குது. அப்ராக்சிமேட்டாக ஒரு 400 அடிக்கு மேலே நீளம் இருக்குது. இன்னொரு வழியும் இருக்கான், பட் அது டிஃபிகல்ட்டுங்கிறதுனால அதை அடைச்சி வச்சுருக்குறாங்களாம். இப்போ இன்னொரு கேவ் போயிட்டுருக்கான். இதை இப்போ வந்து லாக் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்த வழியிலே தான் இப்போ திரும்ப போகிறோம். குகைக்குள்ளே போயிட்டு அங்கே சாமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கே உள்ள குருக்கள்கிட்ட பேசிட்டு வெளியில் வந்துட்டோம். ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகுது, ரொம்ப நேரம் ஆகலை உள்ளே போய் நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு. பட் ரொம்பவே ஒரு அழகான கேவ்.
நம்ம பார்த்தீங்கனாலே தெரியும்.
நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த ஸ்டெப்ஸ் ஏற போகிறோம்.
கிளாத்ஸ் எல்லாம் உள்ள ஷாப்ஸ் பார்த்த பிறகு அடுத்து வே டு பேட் கேவ், வவ்வால் இருக்கக்கூடிய ஒரு குகை இருக்குது. அது இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தான். பட் வவ்வால்னால நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பேட் கேவ் வந்து நாங்கள் போகலை. இது இந்த ரோட்டில் நம்ம நேராக போனோம்னா பேட் கேவ் போகலாம்.
இந்த ரூட்ல போனோம்.
நாங்கள் பேட் கேவ் வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். வந்து
இந்த மாதிரி கேவ்ஸ் எல்லாம் போறது அங்க இருக்கிறவங்க நம்மள்ட்ட விசாரிச்சு வர நம்ம என்ன சொல்றாங்கன்னா, மழை நேரங்கள்ல அதிகமா வந்து இங்க வர்றதை அவாய்ட் பண்றது நல்லது அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி சம்மர் சீசன்லயே நீர்க்கசிவு இருக்கு. மழை நேரங்கள்ல கூட கொஞ்சம் நீர்க்கசிவும் கூட கொஞ்சம் ஸ்லிப்பரியா நம்மளுக்கு வழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. செப்டம்பர் ஓகே, ஆனா அதை விடையும் பெஸ்ட் ஏப்ரல் மே அப்படின்னு தான் அங்க இருக்கிறவங்க நம்மள்ட்ட சொல்றாங்க.
இங்கே நிறைய பேர் வந்து ரெண்ட் டூ வீலரை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. காட்மண்டில் போக்ரால இறங்கின பிறகு per day 400 to 500 Nepal மணிக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். இன் போக்ரால இந்த டைல்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா வீடுகளும் லைட் கிரே கலரும் கலந்த டைல்ஸ்.
ஆனா இதுல எல்லா வீடுகளும் நாங்க பாக்குற அத்தனை வீட்டுல இந்த white and ash and light black,
எனக்கே டவுட் வந்துருச்சு, நம்ம வந்த ரூட்லேயே வந்துகிட்டு இருக்கிறோமா. அது வந்து போக்ராக்குன்னே உள்ள ஒரு ஸ்டைல் இருக்கு. சுத்திலுமே this stone சுத்திலுமே வீட்டை சுத்தியுமே இந்த டைல்ஸ் ஒட்டி இருக்கிறாங்க. சைடு வால்ஸ்ல கூட இதுதான் ஒட்டி இருக்கிறாங்க. நல்லா தான் இருக்கு பார்க்க. இந்த வீட்லயே இதான் ஒட்டி இருக்கிறாங்க. இந்த வீட்டுல இது போக்ரா ஃபுல்லாவுமே எல்லா வீடுகளும் யூனிஃபார்மா ஒட்டி இருக்கிறாங்க. இந்த வீடு ஏன்னா அந்த டைல்ஸுடைய சைஸு ஷேப் தான் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகுதே ஒழிய கலர் வந்து காமன். நான் அது ஆரம்பத்துலேருந்தே கவனிச்சுட்டு வரேன், நம்ம வந்த ரூட்டான்னு. இது ட்ரையாங்கிள், ரெக்டாங்கிள், அப்புறம்
இப்ப நம்ம அடுத்த குகை பார்க்க வந்திருக்கிறோம். இதுக்கு ஏத்தாப்புல Davis water ஃபால்னு ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கு.
Davis fall, water fall and Davis cave.
இங்கதான் இது வந்து பெரிய பொக்கராவுடைய பெரிய குகை. காரை பார்க் பண்ணிட்டு இப்ப கொஞ்ச தூரம் நம்ம நடந்து போய் இந்த ஆர்ச்சுக்குள்ள வந்துட்டோம். Gupteshwor Mahadev Cave அப்படின்னு போட்டிருக்கேன் இந்த ஆர்ச்சு. இதுக்குள்ளோடி படிகள் வழியா இப்ப கீழே இறங்கி நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு பக்கம் நிறைய கடைகள் இருக்கு. கொஞ்ச தூரம் நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸே அவ்வளோ மிரட்சியா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
இது கேவ் டெம்பிள், அதனால நம்ம கேவுக்கு போக போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்குது. பர் பர்சன் வந்து 100 நேபாளி ரூபி, ரெண்டு பேருக்கு 200 ரூபா அப்படின்னா நம்ம மணி. நம்ம டிக்கெட் எடுத்துட்டோம். ஒரு குகைக்குள்ளே இருக்கக்கூடிய மகாதேவ சுவாமியை தரிசிக்க போய்கிட்டு இருக்கிறோம்.
இப்ப நம்ம கேவுக்குள்ள வாங்கிட்டோம். ஸ்கேன் பண்ணிட்டு இப்ப உள்ள என்ட்ரு ஆயிட்டோம்.
மகாதேவ் கேவ்
கேவுடைய மேல் பகுதியில் ஹாலில் பஜன் நடந்துட்டு இருந்துச்சு. நம்ம இப்ப வந்து 450 படிகள் கீழே வர அந்த சுவாமி தரிசிக்க போறதுக்கு இறங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இப்ப நம்ம வந்து படிகள் வழியா கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். சுத்தி சுத்தி இறங்குற மாதிரி இருக்கு. ஆனா அந்த இடமே அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
வந்துட்டு இந்த இந்த இடமே இப்படி சூப்பராக இருக்கு. படிகள் ரொம்ப குட்டி குட்டி படிகள் தான். பட்டு திருப்பி ஏறும் பொழுது கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த குகைக்குள்ளே போகிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம் மகாதேவ் வந்து சேவிக்கிறதுக்கு. இந்த இடத்த பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. உள்ள இப்படி சின்ன சின்னதாக எல்லா சுவாமிகளையும் வச்சிருக்கிறாங்க. நிறைய வயதானவர்களும் இந்த இதில் வந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப நம்ம கீழே குகை கிட்ட வந்துட்டோம்.
நம்ம கீழே வர ஷூ போட்டு ஷூஸு
இதுக்கு மேல செல்லு எடுக்க அலௌடு இல்லை அப்படின்னாங்க.
இருக்குல்ல. Are you blogging or recording? Blogging Tamil channel.
இந்த குகை வாசல் அடையிறதுக்கே நிறைய படிகள் கீழ் நோக்கி இறங்கித்தான் வர வேண்டியிருக்கு.
Okay, thank you.
போட்டோ எடுக்க அனுமதி இல்லைன்னு வெளியில போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் தெரியாம தெரியாம அப்பப்ப எல்லாரும் எடுக்கிற மாதிரி நம்மளும் எடுத்துக்கிட்டோம். மேலே கீழே நிறைய அங்கங்க படிகள். இது வந்து 2950 மீட்டர் லென்த் உள்ள ஒரு பெரிய குகை. உலகம் முழுக்க இந்த மாதிரி நிறைய குகைகள் இருக்கு. நம்ம பார்த்த வரையில இது கொஞ்சம் ரொம்ப பெரிய குகையா லென்த்தியா இருக்கு. எல்லா இடங்கள்லயும் நீர் கசிவு இருக்குது. நம்ம கொஞ்ச தூரம் நடந்து கீழே இறங்கி வந்த பிறகு இந்த சுயம்புவா உள்ள இந்த மகாதேவ சுவாமி தரிசிக்க வந்திருக்கிறோம்.
இப்ப சுயம்புவா உள்ள மகாதேவருடைய சன்னிதானத்துக்கு வந்துட்டோம். இதை நல்லா சுத்தி ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதிர்த்தாப்புல நந்தி தேவர் இருந்தாரு. அங்க சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து சந்து மாதிரி இருக்கு. இந்த குகையே ரெண்டு விதமா ரெண்டா பிரிஞ்சிருக்கு. நடுவுல சந்து, ஒரு பக்கம் ஃபால்ஸு, இன்னொரு பக்கம் கோவில். நம்ம சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு இந்த சந்து வழியா லென்த்தியா நடக்கணும். கொஞ்சம் இடம் தான் இருக்கு. வர்றதுக்கும் போறதுக்குமே நம்ம ஒதுங்கி கொடுக்கறது கூட இடம் இல்லை. அதுல கொஞ்சம் தூரம் நடந்து வந்த பிறகு இன்னொரு பெரிய ஒரு இடம் வருது. அதுலதான் அந்த ஃபால்ஸ் இருக்கு. இப்ப நம்ம அந்த ஃபால்ஸை பாக்குறதுக்கான அந்த சந்து வழியா போய்கிட்டு இருக்கிறோம். திருப்பி எகெயின் ஃபால்ஸை பார்த்துட்டு இதே சந்து வழியா வந்து அந்த மகாதேவர் சுவாமி இருக்கிற இடத்துக்கு வழியா நம்ம மேலே ஏறணும். குகையோட அகலமான பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். இன்னொரு பகுதி. இப்ப நம்ம இந்த பகுதியிலிருந்து ஒரு இரும்பு ஏணி மாதிரி போட்டிருக்கிறாங்க. அது வழியா கீழே இறங்கி அந்த ஒரு சின்னதா ஒரு கேப் மாதிரி இருக்கு. அதுல அந்த வாட்டர் ஃபால்ஸ் விழறத நம்ம பார்க்க முடியுது. அந்த தண்ணி சத்தமும் கேக்குது. கீழே விழக்கூடிய தண்ணி எங்க போகுது அப்படிங்கிறது இன்னை வரை வந்து ஐடென்டிஃபை பண்ணல. பட் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர். இங்க ரெனிவேஷன் ஒர்க்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. கீழே எல்லாம் வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி அட்மாஸ்பியர்ல இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸை வேற எங்கேயும் பார்க்க முடியுமா அப்படின்னு தெரியல.
தெரியுது, நல்ல சத்தம் கேட்குது. ஓகே, இப்போ நம்ம இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம எங்க இருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்கோம்னு. இதில் தான் நம்ம வந்து ரொம்ப கவனமாக கால் வச்சு நடக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த ஃபால்ஸை பார்த்துட்டு எகெயின் நம்ம அந்த சந்து வழியா வந்து மகாதேவி இருக்கிற அந்த கோவில் வழியா படிகள் வழியா மேலேறி வந்தா எக்ஸிட்ல வெளிப்பக்கம் இந்த மாதிரி ஸ்லீப்பிங் விஷ்ணுவுடைய சிலை வச்சிருக்கிறாங்க.
இதில் அங்கங்கே தண்ணியும் விழுந்துக்கிட்டு இருக்கும். பார்க்க வேண்டிய இடம்.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இப்ப ரெண்டு கோயிலும் பார்த்தோம். எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.